السلام عليكم ورحمه الله وبركاته اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والرحام ان الله كان عليكم رقيبا யாமுல் கல்லிபல் குலுப் சபீத் கல்பி அலாதேனி குள்ளங்களை புரட்டக்கூடியவனே எனது உள்ளத்தை உணர்ந்து மார்க்கத்தின் பால் நடைபெறச் செய்வாயாக ஆமீன் மீன் கனியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு சதக்கத்துல் ஃபித்ரு நோன்பு பெருநாளை ஏழை பணக்காரை என்ற வேறுபாடின்றி அனைவரும் கொண்டாட வேண்டும் என்பதற்காக நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் செய்துள்ள ஒரு ஏற்பாடுதான் சதக்கத்துல் ஃபித்ரு எனும் நோன்பு பெருநாள் தர்மம் ஆகும் இந்த சதகத்துல் ஃபித்ர் அப்படிங்கிறத நம்ம ஜக்காத்துல் ஃபித்ர் அப்படின்னு சொல்லுவோம் இதை பற்றின ஒரு ஹதீஸ் அடிமைகள் அடிமைகள் அல்லாத மற்றவர்கள் ஆண்கள் பெண்கள் சிறுவர் பெரியோர் ஆகிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் நோன்பு பெருநாள் தர்மத்தை நபி சல்லாஹுலேவசல்லம் அவர்கள் கடமையாக்கினார்கள் பேரிச்சம் பலம் தீட்டப்படாத கோதுமை ஆகியவற்றிலிருந்து ஒரு சாவு எனவும் நபி சல்லாஹுலேவசல்லம் அவர்கள் நிர்ணயித்தார்கள் மேலும் பெருநாள் தொழுகைக்கு மக்கள் புறப்படுவதற்கு முன்பே அதை வழங்கிவிட வேண்டும் எனவும் நபிசல்லாஹுலே வசல்லம் அவர்கள் கட்டளையிட்டனர் இந்த ஹதீஸை அறிவிப்பவர் இப்னு உமர் அலி அல்லாஹ் அவர்கள் இந்த ஹதீஸ் புகாரி கித்தாபில் ஆயிரத்தி ஐநூத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு இந்த ஹதீஸில் சொல்லப்படுவது கட்டாய கடமை சதக்கத்துல் ஃபித்ரு அப்படிங்கிறது கட்டாய கடமை யார் யாரெலாம் இதை கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சிறுவர் பெரியோர் ஆண்கள் பெண்கள் இந்த மாதிரி எல்லாருமே இந்த சதக்கத்துல் ஃபித்ருக்கு வந்து கடமைப்பட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி சொல்லலோய் சொல்ல முங்க சொல்லியிருக்காங்க இதை எப்போ கொடுக்கணும் அப்படின்னா பெருநாள் தொழுகைக்கு போடுறதுக்கு முன்னாடியே இந்த சதக்கத்துல் ஃபித்ரு அப்படிங்கிறது கொடுத்துடணும் அதுக்கப்புறமா கொடுக்கக்கூடியது வந்து சதக்கத்துல் ஃபித்ரு ஆகாது அது சாதாரண சதக்கா அப்படின்னு தான் சொல்கிறாங்க தோழர்கள் நோன்பு பெருநாளைக்கு ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்களுக்கு முன்னாள் தாக அதை கொடுத்து வந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு இதை அறிவிப்பவர் இப்னு உமர் அலி அல்லாஹான் அவர்கள் இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஆயிரத்தி ஐநூற்றி பதினோராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்போ இந்த ஹதீஸிலிருந்தும் நமக்கு தெரிய வருவது பெருநாள் தொழுகைக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ இதற்கு முன்னாடியே நம்ம வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸின் மூலியமோ நமக்கு தெரிய வருது இது கொடுக்கறது மூலியமாக நமக்கும் என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோன்பு நோற்றவர் வீணான காரியங்களில் ஈடுபட்டதற்கு பரிகாரமாகவும் ஏழைக்கு உணவு ஏழைகளுக்கு உணவாகவும் இருக்கும் பொருட்டு

சக்காத்துல் ஜக்காதுல்ித்ரை வந்து நம்ம வழங்கிடணும் அப்படி நம்ம அப்புறம் நம்ம வழங்கினா அது சாதாரண ஒரு சாதாரண ஒரு தர்மமாக தான் கருதப்படும் நம்முடைய பெருமான சலதா உலக அவங்க இந்த ஹதிசின் மூலம் நமக்கு தெரிய வச்சிருக்காங்க ஏழைகள் மகிழ்வுடன் கொண்டாட வேண்டும் என்பதற்காக தான் பெருநாள் தொழுகைக்கு முன்பே கொடுப்பதையும் பின்னால் கொடுப்பதையும் நபிகள் நாயகம் சலதா உலக செல்லாமல் வித்தியாசப்படுத்தி காட்டியிருக்காங்க பிறநாள் தினத்தை ஏழைகள் வந்து மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும் இந்த தர்மம் வந்து அதற்காக உதவணும் அப்படின்னு சொல்லி தான் இதனுடைய முக்கிய நோக்கம் மகிழ்வுடன் பெருநாளை கொண்டாட உதவுகிறதா என்பதை முக்கியமாக கவனிக்கப்பட்டு அதற்கு உதவுகிற வகையில் நம்ம ரமலான்ல எப்போது நம்ம கொடுத்தாலும் அதை வந்து நம்ம ஒழுங்கான முறையில் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கும் அதே மாதிரி நம்ம சதக்குல் சதகத்துல் ஃபித்ர் அப்படிங்கிறது எதை கொடுக்கணும் அப்படின்றதுக்கும் நபி பெருமாள் சொல்லு அலையவசல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க நபிகள் நாயகம் சொல்லலா அலையுவசல்லாம் அவர்கள் காலத்தில் தங்க காசுகள் வெள்ளி காசுகள் புழக்கத்தில் இருந்தாலும் நோன்பு பெருநாள் தர்மமாக காசுகள் கொடுக்கப்பட்டதில்லை உணவு பொருட்கள் தான் கொடுக்கப்பட்டன நபித்தோழர்களின் அன்றைய உணவாக இருந்த பேரிச்சம்பலம் தீட்டப்படாத கோதுமை ஆகியவற்றை தான் கொடுத்து வந்தனர் நபி சொல்லலா அலைவசல்லம் அவர்களும் இப்படி தான் கட்டளையிட்டிருந்தனர் என்பதை நம்ம இந்த ஹதிசின் மூலம் பார்க்கலாம் நபி சொல்லலா அலைவசல்லம் அவர்கள் காலத்தில் உணவில் தீட்டப்படாத கோதுமையில் ஒரு சாவு பேரிச்ச பழத்தில் ஒரு சாவு பாலாடை பாலாடை கட்டியில் ஒரு சாவு உலர்ந்த திராட்சை ஒரு சாவு என்று நாங்கள் நோன்பு பெருநாள் சக்காத்தை வழங்கி வந்தோம் இந்த ஹதிசை அறிவிப்பவர் அபு சையீத் அல் குத்ரி அலி அல்லாஹான் அவர்கள் இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஆயிரத்தி ஐநூற்றி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு இன்னொரு ஒரு ஹதீஸ் நாங்கள் நபி சல்லாஹலை வல்லாம் அவர்கள் காலத்தில் ஒரு சாவு உணவை நோன்பு பெருநாளில் வழங்கி வந்தோம் எங்களின் அன்றைய உணவு தீட்டப்படாத கோதுமை உலர்ந்த திராட்சை பாலாடை கட்டி பேரிச்சம்பளம் ஆகியவை தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபு சயீத் அல்கத் அல்குத்ரி அலி அல்லாஹான் அவர்கள் இந்த ஹதீஸ் புகாரி கித்தாபில் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்போ நம்ம இந்த இரண்டு அதிசையும் நம்ம பார்க்கும்போது பொதுவாக உணவுப் பொருட்கள் வழங்குறது தான் முக்கியம் அன்றைக்கு எந்த ஒரு உணவு வந்து இருந்துச்சோ அதை தான் வந்து நபி தோழர்களும் செய் நபிப்பெருமான சலதால செல்லாமங்களும் சதக்காவாக வந்து வழங்கியிருக்காங்க அதனால் நமது உணவாக எது இருக்கின்றதோ தான் நமது பகுதியில் உள்ள மக்கள் வந்து எதை உணவாக நம் சாப்பிட்டு வராங்களோ அதை தான் நம்ம வந்து பெருநாள் தருமமாகவும் நம்ம கொடுக்கணும் அப்படின்றது இந்த ஹதிசின் மூலியம் நமக்கு தெரிய வருது இப்போ நமது உணவு பழக்கம் என்னது அரிசி தான் அதனால் அந்த அரிசியை வந்து நம்ம வந்து கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கணும் அதன் மூலயமா அவங்க உணவு சமைத்து சாப்பிடுவாங்க இன்ஷாலாம் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த சத்தக்கத்தொல் ஃபித்ரு எல்லாவிடம் நமக்கு பொருத்தத்தை பெற்றுத்தரணும் எல்லாவிடம் நமக்கு நன்மையை பெற்றுத்தரணும் அதனால் நம்ம என்ன வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த அரிசியை தான் நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடியவங்களா சதக்கத்தொல் ஃபித்தராக இருக்கணும் அது மட்டும் இல்லை இல்லாமல் இதில் எல்லாத்துலேயுமே ஒரு சாவு ஒரு சாவுன்னு சொல்கிறாங்க இல்லையா அந்த ஒரு சாவு அப்படின்றதோட மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய இரண்டு கை அதாவது நம்ம இரண்டு கையால் ஒரு பொருளை அள்ளி கொடுக்கும்போது அதுதான் வந்து சாவுன்னு சொல்லுவோம் அது இப்போ ஒரு சாவு அப்படிங்கிறதுக்கு என்னென்னா அதே மாதிரி இரண்டு கையும் சேர்த்து நான்கு மடங்காக நம்ம கொடுக்கறதுக்கு பேர் ஒரு சாவு இப்போ ஒரு சுமாராக நம்ம கிராமில் சொல்லணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டரை கிலோ அப்படின்னு சொல்கிறாங்க சுமாராக தோராயமாக ஒரு ரெண்டரை கிலோ அப்படின்றாங்க அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒவ்வொருத்தர் மீதும் வந்து மாதத்துக்கு துல் ஃபித்ரு கடமையாக இருக்குது இப்போ ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா அப்போ நம்ம ரெண்டரை கிலோ ஒருத்தருக்கு தோராயமாக வச்சோம்னா இப்போ நாலு பேருக்கு நாலு இன்ட்டு ரெண்டரை கிலோ அப்போனா எத்தனை பத்து கிலோ அப்போ பத்து கிலோ மதிப்புள்ள ஒரு காசையோ இல்லை பத்து கிலோ மதிப்புள்ள அரிசியையோ நம்ம வந்து மக்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு சதக்கு ஃபித்ரா கொடுக்கணும் இதற்கும் உதாரணமாக ஒரு ஹதிச நம்ம இன்ஷால் இப்போ பார்ப்போம் சாவு என்பது நபிகள் நாயகம் சொல்லலா குலை வசல்லம் அவர்களின் காலத்தில் நடைமுறையில் இருந்த ஒரு முகத்தல் அளவை ஆகும் இரண்டு கைகளை இணைத்து வைக்கும்போது எவ்வளவு கொள்ளுமோ அந்த அளவு முத்து எனப்படும் இது போல் நான்கு முத்துக்கள் கொண்ட அளவு தான் ஒரு சாவு எனப்படும் அதாவது இரு கைகள் கொள்ளும் அளவுக்கு அரிசியை நான்கு தடவை அள்ளினால் எவ்வளவு வருமோ அதுதான் ஒரு சாவு எனப்படும் இந்த அளவு அரிசியை அல்லது அதற்கான கிரையத்தை வழங்க வேண்டும் நமது பராமரிப்பில் பத்து பேர் இருந்தால் பத்து சாவு தர்மம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ சொல்லியிருக்காங்க இது நம்ம வந்து எப்படி கொடுப்பது அப்படின்றதுக்கும் ஒரு ஹதீஸ் இருக்குது நோன்பு பெருநாள் தர்மத்தை அவரவர் தனிப்பட்ட முறையில் விநியோகம் செய்ய வேண்டுமா அல்லது கூட்டாக திரட்டி விநியோகம் செய்ய வேண்டுமா அதாவது நம்ம வந்து எப்படின்னா தனியாக நம்ம வந்து கொடுத்துக்கலாமா இப்போ போய் ஏழை எளிய மக்கள் இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க இப்போ ரோட்டில் நம்ம பார்க்குறோம் அவங்களுக்கு போய் நம்ம தனியாக கொடுத்துக்கலாமா அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து இப்போ பள்ளி வாசலில் நம்ம கலெக்ட் பண்ணுவாங்க நாங்கள் வந்து கொடுக்குறோம் பள்ளியில் கலெக்ட் பண்ணி யார் எளியவங்களோ அவங்க வீட்டுக்கு போயிட்டு அந்த மாதிரிலாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க அந்த மாதிரி கொடுப்பாங்க அப்படி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க கூட்டாக தான் விநியோகிப்பதுதான் நபிசவல்லா வளையவசல்லம் அவர்கள் காலத்து நடைமுறையாக இறந்து வந்தது ரமலானின் ஜக்காத்தை பாதுகாக்கும் பொறுப்பில் நபிசவல்லா ஹுலைவசல்லம் அவர்கள் என்னை நியமித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதிசை அறிவிப்பவர் அபுஹுரையர் அலி அல்லாஹ் அன்பு அவர்கள் இந்த ஹதி அப்போ இதுலேருந்து நமக்கு தெரிய வருது நம்ம தனியாக செய்கிறதை விட நம்ம இப்போ பள்ளிவாசலில் நம்ம கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம அவங்ககிட்டயே நம்ம வந்து காசை கொடுக்கறது சிறந்தது நம்முடைய நபி பெருமான சொல்லலா அலைய வசல்லம் அவங்க எப் சதகத்துல் ஃபித்ர வந்து நம்ம மக்கள் மக்கள்கிட்ட கொடுக்கணும் எந்த நேரத்தில் கொடுக்கணும் எந்த அளவு கொடுக்கணும் எப்படி கொடுக்கணும் அப்படின்ற எல்லா கேள்விக்கான பதிலையும் நம்முடைய நபி பெருமான சொல்லலா அலைய வசல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க அப்போ இன்ஷால்லாம் நம்ம பெருநாள் தொழுகைக்கு முன்பாகவே நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கமோ அத்தனை பேருக்கு கணக்கிட்டு இந்த சதகத்துல் ஃபித்ரை நம்ம ஒழுங்கான முறையில கொடுத்து இறைவனுடைய திருப்பொருத்தத்தை பெறுவோமாக அமீன் வாஹிர்தா வனா அனி ஹம்துல் இல்லாஹி அபில்லா அலமின் அசலம் வலைக்கும் அரஹமது